யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தின் பதினாறாவது வசனத்தை வாசியுங்கள்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும் படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும் படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
ஸோ கர்த்தர் நம்ம எதுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா, நாம் கனி கொடுக்கும்படியாக அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலளிக்க வேண்டுமானால், நாம் கேட்டுக்கொண்ட வேலையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதைத்தான் நாம் கடந்த வாரங்களில் கடந்த வாரங்களிலே நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை அப்படியாக அந்த வார்த்தைக்கு நேராய் நடத்துவாராக. உங்களுடைய விண்ணப்பங்களுக்கெல்லாம் கர்த்தர் நிச்சயமாகவே பதிலளிக்கிற ஒரு தேவனாக காணப்படுகிறார். இப்போ ஒன் கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை வாசியுங்கள். கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம். கடந்த வாரத்தில் நாம் அன்பை குறித்து பார்த்தோம். அன்புனா என்ன அப்படின்னா, தேவன் நம்மிடத்தில் காண்பித்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரானை கும் ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்து அன்பு என்னதென்று அவர் நமக்கு காண்பித்தார். அன்பை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தினார். அதே போல நாம் எப்படி திருப்பி தேவனுக்கு அன்பை கொடுக்க வேண்டும், நாம் எப்படி அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் தம்முடைய அன்பை நமக்கு கொடுத்தார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினார். குமாரன் ஜீவனையே கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு வாசம் பண்ணி தம்முடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது அந்த பெற்றுக்கொண்ட அந்த அன்பிற்காக பிரதி உபகாரமாக நாம் எப்படி கர்த்தருக்கு நாம் அன்பை செலுத்த வேண்டும்? அவருக்கு பிரியமாய் நாம் நடப்பதின் மூலமாக, அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்வதின் மூலமாக, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதின் மூலமாக நாம் அவருக்கு திருப்பி நம்முடைய அன்பை நாம் திருப்பி செலுத்த வேண்டும். எல் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் அன்பு கூறுவதுள்ள பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற அந்த பிரமாணத்தை நாம் நிறைவேற்றுகிற பொழுது நாம் தேவனுடைய அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோம். இப்போ முதலாவது தேவனுடைய அன்பு. இப்போ அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது இந்த நாளில் சந்தோஷத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அடுத்து அன்பு, சந்தோஷம். ரெண்டாவது வார்த்தை சந்தோஷம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இந்த சந்தோஷத்தை குறித்து நாம் பாடுகிற பொழுது வேதாகமம் முழுவதும் சந்தோஷத்தை குறித்து நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி போன்ற வார்த்தைகள்லாம் வேதாகமத்தில் இருக்கிறது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு அருள் செய்வார். நம்முடைய ஜெபத்துக்கு பதிலளிக்கப்படுவதற்கு நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பது மிக மிக முக்கியம். மனமகிழ்ச்சியோடு கூட, மனமகிழ்ச்சியோ நல்ல ஔஷதம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அது ஒரு மருந்தான். ஔஷதம்னா மருந்து. அப்போ மனமகிழ்ச்சியாய் நாம் இருக்கணும். அப்போ மனமகிழ்ச்சியாய் நாம் இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் சந்தோஷமாக இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நான் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது தான் நம்முடைய பலன். ஒரு தெய்வ பிள்ளை ஆவியில பலனாக இருக்கணும்னா பரிசுத்த ஆவி என்று சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பேன்னு சொல்றாரு. அங்கே பலனை குறித்து பேசும் பொழுது ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய பலன். ஆவியானவர் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைகிறீர்கள். ஆனால் அந்த பலன் உங்களை நிலைத்திருக்க வேண்டுமானால் நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு தேவ பிள்ளை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பவுல் இதை எழுதுகிறார். கலாத்தியருக்கு எழுதும் பொழுது ஆவியின் கனியை குறித்து எழுதுகிறார். அதிலே மகிழ்ச்சியாக இருப்பதை குறித்து பேசுகிறார். அதே நேரத்தில் அவர் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது எழுதின நிருபங்களிலே பிலிப்பியருக்கு, பிலிப்பு பட்டணத்தில் இருக்க விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். அதை ஒரு அன்பின் நிருபம் என்று அழைப்பார்கள். அது முழுவதுமாக ஒரு மகிழ்ச்சியின் நிருபம். அது ஒரு மகிழ்ச்சியின் நிருபம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா அதில் அவர் சந்தோஷம் என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறார். எதற்கெல்லாம் அவர் சந்தோஷப்பட்டார்? அந்த பிலிப்பு நிருபத்தில் அவர் எழுதும் பொழுது சந்தோஷத்தை குறித்து பேசுகிறாரே, எதற்கெல்லாம் அவர் எதை எந்தெந்த காரியத்துக்காக எல்லாம் அவர் சந்தோஷப்பட்டார் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். வாசிங்க பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் வசனம் மூன்று நான்கு. பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் வசனம் மூன்று நான்கு.
சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்களானபடியால் நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி.
பவுல் சொல்றார், அவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறாரு, சந்தோஷப்படுறாரு, அவர்களுக்காக ஜெபிக்கிறார். அவர் ஒரு பவுல் ஒரு ஜெபிக்கிற ஒரு தெய்வ மனிதன். சிறைச்சாலையில் இருக்கிறார். இப்போ சுவிசேஷத்தை நிமித்தம் அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அடைக்கப்பட்டிருக்கிற பொழுது அவர் சொல்கிறாரு, நான் அந்த இந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிற பொழுது நான் சந்தோஷத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஜெபத்தில் பல மனநிலைகள் இருக்கும். நம்ம கவலையோடு ஜெபிக்கலாம், துக்கத்தோடு ஜெபிக்கலாம், வேதனையோடு ஜெபிக்கலாம், அங்கலாய்த்து ஜெபிக்கலாம், ஊக்கமாய் ஜெபிக்கலாம், உற்சாகமாய் ஜெபிக்கலாம். ஆனால் இங்கு பவுல் சொல்லுகிறார், நான் சந்தோஷத்தோடு ஜெபிக்கிறேன், நான் சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறேன். எதனால இந்த அவருடைய அந்த ஜெபத்தில் இந்த சந்தோஷம் அவருடைய வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் என்ன? இங்கே வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்களானபடியினால் நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணுகிறேன். அவர் வந்து தேவனுடைய பிள்ளைகளை நாம் சுவிசேஷத்தை கேட்ட பொழுது நாம் அந்த சுவிசேஷத்தை பெற்றுக்கொண்டு, சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொண்டு, இயேசு என் இரட்சகர் ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிற பொழுதுதான் அந்த சந்தோஷம் உண்டாகிறது.
ஒரு தேவ மனிதனுக்கு எப்பொழுது சந்தோஷம்? யோவான் சொல்லுகிறார், என் பிள்ளைகள் கர்த்தருக்குள் நடக்கிறார் என்று கேள்விப்படுகிற சந்தோஷத்திலும் அதிகமான சந்தோஷம் எனக்கு இல்லை என்று சொல்லி. அப்ப யாரை சொல்லுகிறார்? அவரால் நடத்தப்பட்டவர்கள் கர்த்தருக்குள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப பவுல் தன்னுடைய சந்தோஷத்தை இங்கே சொல்றார். நான் ஜெபத்தில் நான் சிறைச்சாலையில் தான் இருக்கிறேன், எனக்கு எதுவுமே இங்கே சிறைச்சாலையில் எல்லா வசதிகள் வாய்ப்புகள் அங்கே இருக்க போகிறதில்லை. வேதனைகள் இருக்குது, அங்கலாய்ப்புகள் இருக்கிறது, பற்றாக்குறைகள் இருக்கிறது, சில நேரங்களில் உபத்திரவங்கள் அங்கே இருக்கிறது. அது நடுவில் அவர் அந்த ஜெப வேலையிலே அவர் சந்தோஷத்தோடு ஒரு காரியத்தை நினைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பிலிப்பு பட்டணத்தில் இருக்கிற அந்த விசுவாசிகள் சுவிசேஷத்தை கேட்டு அதன்படி அவர்கள் நடக்கிறார்கள், அவர்கள் அதிலே நிலைத்திருக்கிறார்கள். அவர் தான் விதைத்த விதைகள், தான் பிரயாசப்பட்டவைகள் வீண் போகவில்லை என்பதை அறிந்த பொழுது அவர் மிகுந்த சந்தோஷம் உள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆதியில் கொண்டிருந்த அன்போடு நீங்கள் நிலைத்திருக்கிறீர்களா? இன்றைக்கு சுவிசேஷத்தை கேட்ட பொழுது அதற்கு கீழ்ப்படிந்த பொழுது கீழ்ப்படிந்தீர்கள் அல்லவா? அதன் அடிப்படையில் நீங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். அப்படி இருந்தாதான் அது தேவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தின் வசனம் ஏழு பத்துல நம்ம அடிக்கடி படிக்கிற வசனங்கள் தான். ஒரே ஒரு பாவி மனம் திரும்புகிறது நிமித்தம் தான் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்போ நமக்குள்ளாக மனம் திரும்புதலின் அந்த ஆவி, மனம் திரும்புதலின் கனி நமக்குள்ளாக இருக்கிற பொழுது, அந்த மனம் திரும்புதலுக்கேற்ற வாழ்க்கை நம்மிடத்தில் காணப்படுகிற பொழுது அது தேவனை சந்தோஷப்படுத்தும். பவுலுடைய சந்தோஷம் ஏன் அது சந்தோஷமாக இருக்கிறது? அது பரலோகத்தின் சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு ஊழியனுடைய சந்தோஷம் அது தேவனுடைய சந்தோஷமாய் காணப்படுகிறது. ஏனெனில் ஒரு ஊழியனுடைய உண்மையான பாரம் ஆத்துமாக்களைத்தான் இருக்கும், ஆத்துமாக்களைத்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது தான் நடத்தின அந்த ஜனங்கள், தான் சுவிசேஷத்தை அறிவித்த அந்த ஜனங்கள் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறார்கள் என்று அவன் கேள்விப்படுகிற பொழுது அவன் மிகுந்த சந்தோஷப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவரை தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறார். அதுதான் உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கிறார். நிச்சயமாக அவர்களது விசுவாசத்தை தொடங்கினவர் அந்த விசுவாசத்தை முடிப்பார், கடைசி வரைக்கும் அவர்களை காத்துக்கொள்வார்னு சொல்லி அந்த விசுவாசத்திற்காக அவர்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவர்களுக்காக நன்றி செலுத்தி அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக பிலிப்பியர் அந்த ஒன்றாவது அதிகாரத்தில் பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும் வாசிங்க. பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும்.
சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாயிருக்கிறேன். அரமனை எங்கும் உள்ளவர்களுக்கும் மற்ற யாவருக்கும் என் கட்டுகள் கிறிஸ்துவுக்குள்ளான கட்டுகள் என்று வெளியரங்கமாகி, சகோதரரில் அநேகர் என் கட்டுகளாலே கர்த்தருக்குள் திடன்கொண்டு பயமில்லாமல் திருவசனத்தை சொல்லும்படி அதிகமாய் துணிந்திருக்கிறார்கள். சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும், சிலர் நல்மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள். சிலர் என் கட்டுகளோடே உபத்திரவத்தையும் கூட்ட நினைத்து சுத்த மனதோடே கிறிஸ்துவை அறிவியாமல் விரோதத்தினாலே அறிவிக்கிறார்கள்.
சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல ஏற்படுத்தப்பட்டவன் என்று அறிந்து சிலர் அன்பிலே அறிவிக்கிறார்கள். இதனால் என்ன? வஞ்சகத்தினாலாவது உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். அதனால் சந்தோஷப்படுகிறேன், இன்னமும் சந்தோஷப்படுவேன்.
ஆமென். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அவருடைய சந்தோஷம் அடுத்து எங்கே அப்படின்னா சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதை குறித்து அவர் சந்தோஷப்படுகிறார். இப்பொழுது அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார் சிறை, அதாவது சு சுவிசேஷத்தை நிமித்தம் அவர் கைது செய்யப்பட்டு அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இரண்டு விதங்களிலே அவர் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் அடைக்கப்பட்டிருக்கிற அந்த ரோம சிறைச்சாலையிலே ரோமர்கள் நடுவிலே அங்கு அரண்மனையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இப்படி சவுல் என்ற ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமாய் அறிவித்தது நிமித்தம் அவன் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். அப்பொழுது அநேகருக்கு அவர் சுவிசேஷத்தை அறிவித்ததாக அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே தன்னோடு இருந்த அந்த சேவகனோடு குடியிருக்கும்படி ஹவுஸ் அரெஸ்ட் அவர் பண்ணப்படுகிறார். அவர் அந்த வீட்டிலே அவர் என்ன செய்கிறார், பாதுகாவோடு இருந்து சுவிசேஷத்தை அறிவிப்பதை குறித்து நாம் அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை நாம் பார்க்க முடியும். அந்த முதலாவது சிறையிருப்பிலே அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தார். அந்த வீட்டிலே அநேகர் வந்து அவரை பார்க்க முடியும். அந்த வீட்டிலே அநேக கூட்டங்களை நடத்தினார், அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். இதன் மூலமாய் அவர் சுவிசேஷத்தை அறிவித்தார். அது மாத்திரமல்ல, கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்படுகிற பொழுது அப்போஸ்தலர் இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வாசிங்க. அப்போஸ்தலர் இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு.
சில நாளைக்கு பின்பு பேலிக்ஸ் யூத ஸ்திரீயாகிய தன் மனைவி துருசில்லாளுடனே கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான். அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் பேலிக்ஸ் பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பிப்பேன் என்றான்.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுனால அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அதை குறித்து கேட்கிறார்கள், என்ன என்ன காரியம் சொல்லியிருக்கிறாரு அந்த. அப்போ அவன் தேவனுடைய சுவிசேஷத்தை என்ன செய்கிறான், அறிவிக்கிறான். ஏன் என்னுடைய அழைப்பு என்ன? அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வாசிங்க. அப்போஸ்தலர் ஒன்பது பதின பதினஞ்சு பதினாறு.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
இங்கே கர்த்தர் சொல்கிறாரு, அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட என்னுடைய பாத்திரமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாரு. அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பேன். ஒரு அழைப்பு இப்படி தான் கொடுக்கப்படுகிறது. பாடுகளின் நடுவிலே ஊழியம் உண்டு என்பதை பவுலுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். அவன் தைரியத்தோடு நிற்கிறான். இப்போ ராஜாக்களுக்கு முன்பதாக அவன் நின்று கொண்டிருக்கிறான். இப்போ ராஜாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாவது அதிகாரம் முழுவதும் நீங்கள் படித்தீர்ப்பால் படித்த பார்ப்பீர்களானால் அவன் அகிரிப்பா ராஜாவுக்கு எதிராக நின்று அவன் தன்னுடைய நம்பிக்கையை குறித்தும் தான் எதற்காக சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டிருக்கிறேன் என்பதை குறித்து அவன் பேசுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். வீட்டில் போயிட்டு அந்த அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்ப்பீர்களானால் அந்த அதிகாரம் முழுவதுமாக அவன் விசுவாசத்தை குறித்து பேசுவான். அப்படி விசுவாசத்தை குறித்து பேசுகிற பொழுது பவுல் ஒரு வா அந்த அகிரிப்பா ராஜா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை எப்படி இருக்கும் என்றால், வாசிங்கள் அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசிங்க.
இந்த சங்கதிகளை ராஜா அறிந்திருக்கிறார். ஆகையால் தைரியமாய் அவருக்கு முன்பாக பேசுகிறேன். இவைகளில் ஒன்றும் அவருக்கு மறைவானதல்லவென்று எண்ணுகிறேன். இது ஒரு மூலையிலே நடந்த காரியம் அல்ல. அகிரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறீரா? விசுவாசிக்கிறீர் என்று அறிவேன் என்றான். அப்பொழுது அகிரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். அதற்கு பவுல், நீர் மாத்திரம் அல்ல, இன்று என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரம் அல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆகும்படி தேவனை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான்.
ஓகே, இங்கே வந்து பவுல் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அறிவிக்கும் பொழுது அவர் சொல்றார், இது ஒன்றும் மறைவாய் நடந்த காரியம் அல்ல, நான் தைரியமாய் ராஜாவுக்கு எல்லாமே தெரியும், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் இடுகிறான். நீர் விசுவா தீர்க்கதரிசியில விசுவாசிக்கிறாரா, விசுவாசிக்க என்பதை அறிவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அகிரிப்பாங்கிற ராஜா சொல்றான் பவுலை நோக்கி, நீ நான் கிறிஸ்தவன் ஆகிறதுக்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய். அப்போ அந்த அளவுக்கு அந்த ஒரு ராஜாக்கள் கேட்டு கூட இந்த இயேசு கடவுள்தான் அப்படின்னு நம்புகிற அளவுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கக்கூடிய ஒரு வல்லமையுள்ள ஒரு நபராக இருந்தாங்க. சூழ்நிலையை பார்க்கல பவுல். பவுல் வந்து நான் இப்பொழுது இப்பொழுது நான் ஒரு கைதியாய் நிறுத்தப்பட்டிருக்கிறேங்கிறத பார்க்கல. எந்த இடத்திலுமே எந்த இடத்திலும் அவன் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு ஆயத்தமுள்ள ஒரு நபராக இருந்தான். அதுதான் பவுலுடைய ஒரு சந்தோஷம். பவுலுடைய வாழ்க்கையின் சந்தோஷம் என்ன? எல்லா சூழ்நிலையும் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கான தனக்கு கிடைக்கக்கூடிய வாய் வாய் வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்துகிறவனாக இருந்தான். அதனால தான் அவர் எழுதும்போது எழுதுகிறார், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணுங்கள்னு சொல்லி அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்துகிற ஒரு நபராக அவர் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ராஜாக்களுக்கு முன்பதாக சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு நபராக அங்கு பவுல் நின்றதை பாரு. அதுதான் அவருக்கு சந்தோஷம். அவர் அங்கு சொல்லுகிறார், பிலிப்பியர் பிலிப்பியர் புஸ்தகத்தில் சொல்லுகிறாரு, நான் அந்த சுவிசேஷத்தை நல் மனதோடு சிலர் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க, அதே நேரத்தில் சிலர் என் கட்டுகளோட உபத்திரவத்தையும் கூட்டும்படியாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? பவுலுடைய நாமத்தை வெளியில பயன்படுத்தி சிலர் சுவிசேஷம் அறிவித்து பவுல் நிமித்தம் என்ன செய்யறாங்க, சில தேவையற்ற காரியங்களை சிலர் பேசி, சில தேவனுக்கு பிரயோஜனமற்ற காரியங்களை பேசி, அங்கு சில கலகங்களை உண்டாக்கக்கூடிய காரியங்களை அவர்கள் சொல்லி பவுலுக்கு என்ன செய்கிறார்கள், இன்னும் பிரச்சனையும் இடரலையும் உண்டாக்குகிறார்கள். ஒருவேளை அவர்கள் ரோம மார்க்கத்தை குறித்து அவர்கள் பேசியிருக்கலாம், இல்லை ரோம அரசாங்கத்தை குறித்து ஏதாவது பேசியிருக்கலாம். பவுல் பவுலிடத்திலிருந்து நாங்கள் அனுப்பப்பட்டோம் என்ற பெயரில் அவர்கள் பேசுகிறதுனால அங்கு சிறைச்சாலையிலே பவுலுக்கு சில உபத்திரவங்களும் சில நெருக்கடிகளும் உண்டாகிறது. அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், சிலர் என் கட்டுகளோடு உபத்திரவத்தையும் கூட்ட வேண்டும் என்று எண்ணியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். சிலர் வஞ்சகத்தினாலாவது துரோகத்தினாலாவது உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், அதனால் நான் சந்தோஷப்படுகிறேன். பவுலுடைய சந்தோஷம் என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த சுவிசேஷத்தை நிமித்தம் எனக்கு போராட்டங்கள் வந்தாலும் சரி, நெருக்கங்கள் வந்தாலும் சரி, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஸோ பவுலுடைய சந்தோஷம் எங்கே இருந்துச்சு? சுவிசேஷத்தை அறிவிப்பதிலே அவர் சந்தோஷமாக இருந்தார். அவர் எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் சுவிசேஷத்தை அறிவிக்கிற நபராக இருந்தார். அவரிலிருந்து புறப்பட்ட ஒரு கூட்டம் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். உண்மையாய் ஒரு கூட்டம் அறிவித்தாங்க, ஒரு கூட்டம் அவருக்கு பிரச்சனையை உருவாக்கணும்னு அறிவித்தார்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதுனால் அவர் சந்தோஷமாய் இருந்தார். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசிங்க.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதுனாலே என் கிரியைக்கு பலனுண்டாயிருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியேன். ஏனெனில் இவ்விரண்டிலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசையுண்டு, அது அதிக நன்மையாயிருக்கும். அப்படி இருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம். இந்த நிச்சயத்தை கொண்டிருந்து நான் மறுபடியும் உங்களிடத்தில் வருகிறதுனால் என்னை குறித்து உங்களுடைய மகிழ்ச்சி கிறிஸ்து இயேசுவுக்குள் பெருகும்படிக்கு உங்கள் விசுவாசத்தின் வர்த்தனைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நான் பிழைத்து உங்கள் அனைவரோடும் கூட இருப்பேன் என்று அறிந்திருக்கிறேன். நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் மருளாதிருக்கிறது அவர்கள் கெட்டு போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கும் அத்தாட்சியாய் இருக்கிறது. இதுவும் தேவனுடைய செயலே.
இதுவும் தேவனுடைய செயல். இங்கே பவுல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார். அந்த நாட்களில் எப்படிப்பட்ட தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ரோம சாம்ராஜ்யம் மிக கடுமையானது. திடீரென்று அவர்கள் எப்படி வேணாலும் அந்த ரோம அந்த ரோம ராயன் என்று சொல்லக்கூடிய அந்த ராஜாவாக இருக்கிறவன் அவன் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பான்னு சொல்ல முடியாது. ஸோ அவர்கள் ஒருவேளை மரண தண்டனை கூட கொடுக்க முடியும். ஸோ இப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் பவுல் எல்லாவற்றுக்கும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஊழியத்தில் அவர் எல்லா சூழ்நிலையும் தைரியத்தோடு இருக்கிறார். அவர் அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். அவர் சொல்கிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இந்த சரீரத்தில் பிழைத்திருக்கிறது நாளே என் கிரியைக்கு பலனுண்டாக இருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னதென்று அறிந்திருக்கிறேன். இவ்விரண்டு நாளும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துடனே இருக்க எனக்கு ஆசையுண்டு, அது அதிக நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறார்.
பாருங்க, அவருக்கு நல்லா அவருக்கு ஒரு ஒருவேளை மரணம் நேரிட்டால் என்ன நடக்கும்? மரணம் நேரிட்டால் அவருக்கு எந்த கவலையும் கிடையாது, அவர் சந்தோஷமாக தான் இருக்கிறார். மரணத்தை எதிர்கொள்ள அவர் சந்தோஷமாக இருந்தார். இன்றைக்கி இந்த அருமையான தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் மரணம் என்பது நம்மை பயமுறுத்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளைக்கு மரணம் என்பது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மரணம் என்பது நம்முடைய பிரயாசங்களெல்லாம் விட்டொழிந்து அவரோடு இளைப்பாறுகிற ஒரு காலம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள் மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அப்போ மரி நீதிமான்கள் ம மரித்து சமாதானத்துடனே அவர்கள் இளைப்பாறுகிறார்கள். அப்போ க ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவ பிள்ளைக்கு மரணம் என்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா வெறும் சரீரத்தை விட்டு பிரிகிறது தான் மரணம், தேவனை விட்டு பிரிவதல்ல. பாவம் தான் தேவ, அதுதான் மரணம், உண்மையான மரணம். பாவம் என்ன செய்யுது? பாவத்தின் சம்பளம் மரணம், அது தேவனை விட்டு பிரித்து விடுகிறது. ஆனால் ஒரு தேவ பிள்ளையுடைய மரணம் என்பது அவன் சரீரத்தை விட்டு தான் பிரிக்கப்படும். அந்த இந்த அற்பமான இந்த சரீரத்தை விட்டு மகிமையான சரீரத்தை பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு பிரிதல் தான். ஸோ அதாவது பவுல் நன்றாய் அறிந்திருக்கிற அந்த தேகத்தை விட்டு பிரிந்து இந்த சரீரத்தை தான் விட்டு பிரிகிறேன். நான் நான் கிறிஸ்துவோடு இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும், அது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறார். அதே நேரத்தில் அவர் இன்னொன்றையும் விரும்புகிறார். இந்த தேகத்தை விட்டு நான் பிரிந்துட்டேன், நான் கர்த்தர்ட்ட போய் இருப்பேன், ஆனால் இந்த பூமியில் நான் ஊழியம் செய்யணும்னா இந்த தேகம் இந்த தேகத்தில் நான் உயிரோடு இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நான் இந்த ரெண்டு நாளும் நெருக்கப்படுறேன், ரெண்டுமே எனக்கு சந்தோஷம்தான். நான் உயிரோடு இருந்தாலும் சந்தோஷமாக தான் இருக்க போகிறேன். ஒருவேளை இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம் காவலில் அடைக்கப்பட்டிருக்கிற நான் மரித்து போனாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஸோ என்னுடைய சந்தோஷம் உங்களிலே நிறைவாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதை அவர் சொல்கிறாரு. இந்த ரெண்டு சுச்சுவேஷன் எனக்கு எனக்கு முன்னாடி இருக்குது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஒருவேளை நான் பிழைக்கலாம், ஒருவேளை நான் மரிக்கலாம். இது ரெண்டில் வேணால் எது வேணாலும் நடக்கலாம். நான் வருவேன் நம்புகிறேன், சில நேரம் நான் வராமலும் போகலாம். நான் வந்தாலும், நான் வந்து உங்களை கண்டாலும், நான் வராமற் போனாலும், இங்கே தான் ரொம்ப முக்கியமானது. நான் நான் இந்த ரெண்டு விஷயத்துக்கு சந்தோஷமாக தான் இருக்கேன். உங்களோட இருந்து ஊழியம் செய்வது எனக்கு சந்தோஷம்தான். ஒருவேளை எனக்கு மரணம் நேரிட்டா நான் கிறிஸ்துவோடு போய் இருப்பதில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதில் தான் அவருடைய சந்தோஷம் பூரணப்படுது. என்ன சொல்கிறாரு? இந்த உபத்திரவத்தின் நாட்களில், இந்த நெருக்கத்தின் நாட்களில் நான் என்ன செய்கிறேன் சொன்னால், நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று உங்கள் ஆத்மாவிலே விசுவாசத்தின் அந்த சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக நீங்கள் கூட போராடி நீங்கள் போராடி எதிர்க்கிறவர்களால் நீங்கள் ஒன்றிலும் மறலாது இருக்கிறீர்கள் என்று நான் உங்களை குறித்து கேள்விப்படும்படி சுவிசேஷத்துக்கு பாத்திரமாக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். நீங்கள் எந்த கேட்டீங்களோ அந்த சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடி அதுக்கு பாத்திரராக நடந்து கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கு பாத்திரமா நீங்கள் மறலாது இருக்கிறது அவர்கள் கெட்டு போகிறதுக்கு நீங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கும் அத்தாட்சியாக இருக்கிறது. இது தேவனுடைய செயலே. கிறிஸ்துவின் நிமித்தம் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தம் பாடுபடுகிறதற்கு நமக்கு அருளப்பட்டிருக்குதுங்கிறார். அவர் சொல்றாரு, பாடுகள் வருது, உபத்திரவங்கள் வருது, கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க, எல்லாமே நன்று. நாம் ஏன்னா அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம்.
இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவில்லை. நீங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை பாடுகளின் பாதையிலே நீங்கள் கடந்து செல்வீர்களானால், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு பதினொன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இன்றைக்கு வருகிற போராட்டங்களிலே, நெருக்கங்களிலே ஒருவேளை உங்கள் மரணத்துக்கு நேரான போராட்டங்களாகவே இருக்கட்டும், நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதுதான் இங்கே முக்கியம். பவுல் அதைத்தான் செய்கிறார். இந்த போராட்டங்கள் வருகிற பொழுது பின்வாங்கி போயிடாதீங்க, நெருக்கத்தில் பின்வாங்கிறாதீங்க. மரளாது இருக்கிறது அப்படிங்கிறது பின்வாங்கி போறதை குறித்து பேசுகிறது. உங்களை ஒரு பக்கம் ஒரு மனிதர்கள் ஒரு கூட்டம் நெருக்குகிறார்கள். அவர் பிலிப்பி பட்டணத்தில் இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு வெளியிலிருந்து நெருக்கங்கள் வருது, மனிதர்கள் மூலமாய் நெருக்கங்கள் வருது. இதில் வந்து அவர்கள் பின்வாங்கி போயிடாதபடி அந்த விசுவாசத்திற்காக, அந்த சுவிசேஷத்தில் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அந்த சுவிசேஷத்திற்காக நீங்கள் வைராக்கியமாய் நிற்க வேண்டும் என்று அவர் அவர்களுக்கு சவாலிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை தான் நீங்கள் அதில் உறுதியாக நின்றீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை கன்க்ளூஷன் முடிக்கும்போது சொல்கிறாரு, நாம் அவர் நிமித்தம் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமில்லை, அவர் நிமித்தம் பாடுபடுகிறதுக்கு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. நமக்கு பாடுகள் உண்டு, உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அதனால் நம்ம சந்தோஷப்பட முடியும். நம்ம சந்தோஷப்படுவதற்கு எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் பாதகமாக இருந்தாலும் அது நடுவில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஏனெனில் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே நாம் என்ன செய்ய முடியும்? நாம் சந்தோஷமாய் இருக்க முடியும்.